ஜனவரி 11. புனித பிரான்சிஸ்கா சலேசியா அவியாட். பிரான்ஸ் நாட்டிலுள்ள செசானே பகுதியில் வாழ்ந்த தியோடர் அவியாட், எமிலியே கைலாட் பெற்றோருக்கு கிபி 1844ஆம் ஆண்டு பிறந்தார் பிரான்சிஸ்கா சலேசியா அவியாட். தன் பெற்றோரினால் இறைபக்தியிலும் நற்பண்புகளிலும் வளர்க்கப்பட்ட இவர் தன் கல்வியினை பிரான்ஸ் நாட்டின் ட்ராய்ஸில் அமைந்திருந்த விசிட்டேஷன் பள்ளியில் பயின்றார். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைப்பணிகளை செய்ய விரும்பிய பிரான்சிஸ்கா சலேசியா அருட்தந்தை லூயிஸ் பிரிசன் மற்றும் அருட்சகோதரி மரிய தெரஸ் தே சேல்ஸ் ஆகியோருடன் இணைந்து Sister Oblates of Saint Francis of Sales என்ற துறவற சபையினை நிறுவினார். சலேசிய சபையின் விதிமுறைகளை பின்பற்றி தன் சபையினை வழிநடத்திய இவர் இளம் பெண்கள் தங்கள் வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு தேவையான உதவிகள் செய்வதே தன் சபையின் குறிக்கோளாக அமைத்து இறைப்பணிகளைச் செய்தார். கிபி 1868ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் நாள் அருட்சகோதரியாக தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்த இவர் கிபி 1871ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் நாள் தன் இறுதி வார்த்தைப்பாட்டினை அளித்து அருட்சகோதரியானார். கிபி 1872ஆம் ஆண்டு தான் நிறுவிய சபையின் தலைமைச் சகோதரியாக பொறுப்பேற்ற அருட்சகோதரி பிரான்சிஸ்கா சலேசியா ஏழை பெண் குழந்தைகளின் கல்விக்காக கல்விக்கூடங்களையும் இல்லங்களையும் கட்டி எழுப்பினார். கிபி 1904ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்ட போது பிரான்சிலிருந்து வெளியேற்றப்பட்ட அருட்சகோதரி பிரான்சிஸ்கா இத்தாலி நாட்டில் பெருஜியாவில் தன் சபையினை நிறுவி ஆண்டவரின் பணிகளைச் செய்தார். பிரான்ஸ் மற்றும் இத்தாலி நாடுகளில் தன் சபையினை கட்டி எழுப்பி ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்சகோதரி பிரான்சிஸ்கா சலேசியா அவியாட் கிபி 1914ஆம் ஆண்டு விண்ணகமடைந்தார்.
இளம் பெண்களின் நல்வாழ்விற்காக தன் வாழ்வினை அர்ப்பணித்து புதிய துறவற சபையினை தொடங்கி இறைப்பணிகளைச் செய்த அருட்சகோதரி பிரான்சிஸ்கா சலேசியா அவியாடினை திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் 2001ஆம் ஆண்டு november 25ஆம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித பிரான்சிஸ்கா சலேசியா அவியாட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அவர் நிறுவிய Oblates of Saint Francis de Sales சபைக்காகவும் அதன் பணிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.